ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆட்டுக்குட்டியெல்லாம் ஓட்ட விடலாம். மதிய ஓட்டல் ஓட்ட விட போகிறோம். நானும் அவங்களும் தான் போகிறோம். ஏன்னா ஆடு வந்து ஓட்டிகிட்டு போகிறோன்னு சொன்னாங்க. இதை பாருங்கள் எப்படி படுத்துருக்கத்தை.
டேய்
அப்பப்போ திக்கு திக்குன்னு ஏதாச்சும் பயமுத்திக்கிட்டே இருக்குதப்பா.
இங்கே வருமா தங்கம், தூக்கமா?
இப்படி படிச்சிருக்கோம்.
இங்கே பாருடியே, என்ன தூக்கம் அது? சுகமாக இருக்கா வெயிலே? ஜோரடி தங்கம், பயந்துட்டுல அம்மா. என்னம்மா? ஆ குல்ஃபியே, என்ன சேட்டை காட்டிட்ட ரொம்ப பண்ணுறியா? எப்படி வெளில வந்த? ஏண்டி குல்ஃபி குட்டியே? ஏ கால் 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 கால். ஆ ஆஹா, பாதி பேருக்கு மேலே வெளில தான் நிற்கிறீங்களாடா. நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு. போய் ஏறி தொடங்குங்க, கேட்டு தரங்க, எல்லாம் வெளில வரட்டும். இப்போ வந்து ஆட்டுக்குட்டியை ஊட்ட விட போகிறோம்ப்பா. அவங்களும் வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரத்தையே ஊட்ட விட்டுட்டு ஆடு வந்து ஓட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரையும் தூக்கி விட்டுட்டு பார்க்கலாம். ஆ குல்ஃபியே குல்ஃபியே, இவங்க தான் குல்ஃபி. ஏமா ஏமா ஏமா, சட்டு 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 உழுந்துரும் உழுந்துரும் உழுந்துரும். அம்மா இருவா, இந்த இந்த வா, உங்கள் அம்மாட்ட வா. ஆ நம்ம அலாட்டோட புள்ள வந்து மூணு பேரும் ஊட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து காலையில் பத்து மணிக்கு வீடியோ போட்டாச்சு. அலாட்டோட வீடியோ. நெத்தி வேலை ஊட்டிகிட்டு இருக்காங்க. நெத்தி வெள்ளையோட புள்ள அவனும் இவனும் ரெண்டு பேரும் நெத்தி வெள்ளையோட புள்ள. இவங்களையும் காமிச்சாச்சு நம்ம வீடியோவில்.
நம்ம அழகி வந்து ஊட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம அழகியவும் வீடியோவில் காமிச்சாச்சு. நம்ம தாலாட்டையும் காமிச்சாச்சு. தாலாட்டு புள்ள வந்து ஊட்டிகிட்டு இருக்காங்க. தாலாட்டையும் நம்ம காமிச்சிட்டோம். அடுத்தது நம்ம சைடு தங்கம், சைடோட புள்ள பால் குடிச்சிட்டு இருக்காங்க. சைடு குட்டியும் நம்ம வீடியோவில் காமிச்சாச்சு. பால்காரி படுத்துருக்கிறத பார்த்தா குட்டி போடுவாளோன்னு டவுட்டாக இருக்குது, பார்ப்போம். ஒரே சிந்தனையாக இருக்காங்க. அடுத்தது நம்ம சிகப்பாடு, இவன் குட்டி போட்டதையும் நம்ம வீடியோவில் காமிச்சிட்டோம். மூணு குட்டி போட்டிருந்து ஒரு குட்டி வந்து தானாக இறங்கி வந்து பால் குடிச்சிட்டு அவங்க வந்து பரணை மேலே இருக்காங்க. ரெண்டு குட்டி வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. இவனையும் வந்து நம்ம வீடியோவில் காமிச்சிட்டோம். உடுக்கையோட புள்ளன்னு சொல்லி அழகியவும் அழகியும் உடுக்க புள்ளையும் குட்டி போட்டுச்சுன்னு சொல்லி வீடியோவில் சொல்லியிருக்கோம். இந்த ஆட்டையும் வந்து நம்ம காமிச்சாச்சு.
இந்த ஆட்டோட சேர்த்து நம்ம மொத்தம் ஏழு ஆடு வந்து வீடியோவில் காமிச்சிட்டோம். இதுக்கப்புறம் எந்த எத்தனை ஆடு வந்து காமிக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம்.
இப்போ வந்து இன்னும் நாலு ஆடு வந்து நான் குட்டி போட்ட ஆடு வந்து காமிக்கணும். மீதி எல்லாத்தையும் காமிச்சாச்சு. இது இன்னைய வரைக்கும் குட்டி போட்டது. இன்னொருத்தன் இருக்கிறானே, ஐயோ இன்றைக்கி குட்டி போட்டவன் இருக்கிறானே, அவனை வந்து மறந்தாச்சு. அவன் எங்கே இருக்கான்? மொத்தம் வந்து இன்றைக்கி குட்டி போடுறதோடு சேர்த்து அஞ்சு ஆடு வந்து வீடியோவில் காமிக்கணும். மீதி எல்லாத்தையும் காமிச்சாச்சு. இனிமேல் வந்து குட்டி போட்டால் தான். நம்ம பால்காரியை பாருங்கள், திரு திரு திருன்னு முழிக்குது.
பால்காரி என்ன பால் கறந்து விட சொல்லுவ, திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க? ஏண்டி தங்கம் தங்கப்பிள்ள? ம் நெத்தி வேலையை பார்த்து பயந்துட்டு போகிறாங்க.
மடி விட்டுருக்கானு பாரு.
இல்லை, அது குட்டி தான் போட போகுது. ம் ஆள் சோடையாக இருக்கான், ஆனால் இன்னும் மடி விடலை. ஆனால் குட்டி போடுற சிம்டம்ஸ் தான் இருக்குது. இவன் ராத்திரியில் குட்டி போட்டுட்டானா வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். நிறைய பேர் வந்து பால்காரியை வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, எப்போ குட்டி போடுவாங்கிறது தான் தெரியல. நம்ம வந்து இப்போ பால் டப்பா எடுத்துகிட்டு வந்திருக்கோம், கறக்கிறதுக்கு கிண்ணம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து குடித்தது போக இருக்கிற ஆட்டுக்கிட்ட உள்ளதெல்லாம் கறந்து நம்ம எலிக்குட்டி குடிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கொடியாடுல வந்து மயில் பிள்ளை இருக்கான் இல்லையா, நம்ம மயிலோட பிள்ளை ஒன்று குடிக்காமல் இருக்கும் இல்லையா, அது ரெண்டு பேருக்கும் வந்து போட்டு விட சொல்லலாம், போட்டு விடலாம். இல்லை ஒருத்தவங்க வந்து புட்டிப்பால் போடுறத வந்து காமிங்கக்கான்னு சொல்லியிருந்தாங்க, அதையும் வந்து வீடியோவில் பார்க்கலாம். மயில்கிட்ட பிடிங்க, பால் ஊற்றிக்கிறேன். சமயத்தில் ஓச்சாகணும். கொஞ்சம் நல்லா வைங்க அதை. ம் வாங்க, மயில்கிட்ட வந்துடணும். மயில்கிட்ட
அப்படியே போய் பிடிச்சிரு. வாங்க படுத்துருக்கு பாரு கீழே.
என் மயில் தங்கம் எங்க? இந்த ரெண்டு தூக்கி உள்ளார விடல.
நான் விட்டுக்கிறேன், நீ அப்படி.
தங்கப்பிள்ள ஐயோ மண்ணு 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 திங்கிறான், மண்ணு திங்கிறான். ஐயோ இல்லை இல்லை இல்லை, இந்தரா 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 இந்தரா, போச்சு போச்சு போச்சு, நிறைய மண் அப்பிட்டு. நம்ம ம இப்போ வந்து நம்ம மயில்கிட்ட பாலை கறந்து அது பிள்ளைக்கே வந்து கொடுக்க போகிறோம். இல்லைம்மா? ம் சரி, நம்ம கறந்துட்டு பார்ப்போம். இப்போ இந்த பாலை வந்து நம்ம எங்க எங்க நான் அந்த கிண்ணத்தில் இருக்க பாலை எடுத்துருவாங்க. மீதி பாலை வந்து நம்ம எலிக்குட்டிக்கு கொடுக்கலாம்ப்பா. இந்த எலிக்குட்டி எங்கங்க? அங்கே இருக்கா?
நம்ம எலிக்குட்டி வந்து இங்கே படுத்திருக்காரு, அவர்கிட்ட வந்து கொடுக்கலாம். இந்தடா. ம் கொடுத்து வச்சவர் எம்மா பெரிய ஆடாகி பால் குடிக்கிறது பாருங்க. இங்கே ஒரு பொறுமையாக குடியே, டப்பா வீணாக்கிடாத. இங்கே கொண்டாந்து வைங்க அந்த பாலை அங்கே. ம் உனக்கு வேணுமாடி? நீனு குடிக்கிறியா? இந்த வரேன் வரேன் இரு, தரேன் தரேன். ம் வைங்க, கீழே வச்சுருங்க. ஆமாம் கடிக்கிறான். ஏ கடிக்க கூட, இரு தரேன். அம்மாடி கம்முன்னு இருமா. ம் சரி. இங்கே வர இங்கே வர இங்கே வர. ஐயே இங்கே வருமா. இல்லை கேப் போட்டு கொடுறா, அப்போ தான்டா வரும். இப்போ ஒரு வாரமாக இவர் தான் வந்து மீறுற பாலெல்லாம் குடிச்சிக்கிட்டு இருக்காரு. இந்த பாலையும் ஊற்றியாச்சு. இது வந்து இந்த அளவுக்கு இருக்குது. இந்தா நீ குடிக்கிறியா? நீ இரு, விட்றா விட்றா, இந்தடா இந்தா. ம் ம் அப்புறம் என்ன டப்பா தர்ற நீனு? இதுக்கே கொடுக்கலாமாங்க ஃபுல்லா?
குடு குடு. சரி செரிக்கிற வயசு இது. இப்போ ஓடினா மூச்சு வாங்குச்சுன்னா சரியா போச்சு.
நீலாம் குடிக்க மாட்டேடி தங்கம், இவனே குடிக்கிறதே பெரிய விஷயம். இவ்வளோ நாள் கேப் விட்டு. ஐயா கையை கடிக்காத, கம்முன்று. அவ்வளோமா ஒன்று குடி, இந்தா குடி குடி.
நான் நீடியில் எடுத்து வந்தியாம்மா?
நம்ம வந்து ஆட்டுக்குட்டியெல்லாம் விட்டு விட்டு உள்ளார போட்டாச்சு. இப்போ எல்லாம் மேய்ச்சலுக்கு போக போகிறாங்க. போனதுக்கப்புறம் வந்து நம்ம கொட்டாயில் டெட்டால் தெளிக்க போகிறோம். நம்ம வந்து குட்டி போட்டதுலேருந்து இது வந்து மூணாவது தடவை தெளிக்க போகிறோம். போன நடை ரெண்டு நடை தெளித்து விட்டாச்சு. முந்தா நாள் ஒரு நடை, அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நடை தெளித்து விட்டாச்சு. இப்பயும் வந்து டெட்டால் தெளிக்க போகிறோம். ஏன்னா ஆடுங்க இருக்கும்போது தெளிக்க முடியாது இல்லையா? அதனால் ஆடுங்கெல்லாம் மேய்ச்சலுக்கு போனதுக்கப்புறம் நம்ம தெளித்து விடலாம். காலையில் வந்து கூட்டிகிட்டு இருக்கும்போதே வந்துட்டாங்க, அதனால் தெளிக்கிறதுக்கு முடியல. இல்லைன்னா காலையிலேயே தெளிச்சிருந்துருக்கலாம். ஒரு தம்பி வந்து எங்கள் ஆட்டுக்கு பிபிஆர் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாப்புல, அது வேறு பயமாக இருக்குது. இன்னொரு தம்பி வேறு வந்து திடீர்னு நம்ம நூறு கிராம் ஆடு இறந்தது மாதிரி அவங்க ஆடு இறந்து போச்சுக்கா, மேய்ச்சலுக்கெலாம் எங்கேயும் போகல அப்படின்னாங்க. என்ன காரணம்னு தெரில.
பாலை தூக்கிட்டு தான் நிற்கிறா.
எல்லாம் சாயந்தரம் மேய்ச்சலுக்கு கிளம்பிட்டாங்க. ஓடி வாங்கடி. நம்ம போனதுக்கப்புறம் டெட்டால் வந்து தெளித்து விடலாம். பால்காரியே பால்காரியும் போய்கிட்டு தான் இருக்காங்க. வந்தால் தான் தெரியும் என்ன ஏதுன்ட்டு.
நம்ம ஆடுங்கெல்லாம் மேய்ச்சலுக்கு போயிட்டாங்க. நம்ம குட்டிங்கெல்லாம் தூக்கி வெளியில் விட்ருக்கோம். சின்ன குண்டு உள்ளாரையும் பெரிய குண்டு உள்ளாரையும் வந்து நம்ம டெட்டால் வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி தெளித்து விட்ருக்கோம். அது கொஞ்சம் நேரம் காயணுங்கிறதுக்காக குட்டிங்களை வந்து வெளியில் விட்ருக்கேன். காஞ்சதுக்கப்புறம் தூக்கி நம்ம உள்ளார விட்டுடலாம். வெளியில் வந்து எல்லாம் திரு திருன்னு முழிக்கிறானுங்க, என்னடா நம்ம வந்து புதிய இடத்துக்கு வந்திருக்கிற மீன், அதனால் படுக்க கூட மாட்டுதுங்க பயத்தில். நம்ம மணிமேகலை தான் வந்து தெளிச்சிட்ருக்காங்க. நம்ம குட்டிங்களை வந்து பார்த்துட்ருக்கோம் கீழே இறங்கிடாமல் இருக்கிறதுக்கு. நம்ம ஃபுல்லாக வந்து கொட்டா ஃபுல்லாக தெளிப்போம்ப்பா. அதுங்க எங்கெங்கே வந்து பரணை மேலே கீழே படுக்கிற இடம் எல்லா இடத்துலையும் அந்த பில்லு இல்லாத இடத்த தவிர மீதி எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம கூட்டுறோம் இல்லையா, அந்த இடத்துல ஃபுல்லாகவே வந்து நம்ம டெட்டால் தெளித்து விட்ருவோம். டெட்டால் தெளிக்கிறதுனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதை பற்றி எங்களுக்கு தெரியாது. நாங்கள் கூட்டிக்கிட்டு கொஞ்சம் தெளித்து விட்டோம்னா வாரத்துக்கு ஒரு நடை கண்டிப்பாக தெளிச்சிடுவோம். குட்டி போட்டுக்கிறதுனால இந்த நடை வந்து குட்டி போட்டதுலேருந்து ஒரு மூணு நடை வந்து தெளித்து விட்டாச்சு. குட்டி போட்டுக்கும் போது ஒரு கவுச்சி சுமெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த உறுப்பு குடி போடுறது அதெல்லாம், அதனால் அந்த சுமெல்லாம் போகிறதுக்காக தெளித்து விடுவோம். ரெண்டாவது கிருமி நாசினியும் கூட இல்லையா, அதனால் வந்து தெளித்து விடலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு போட சொல்லுவாங்க, இல்லைன்னா வந்து ப்ளீச்சிங் பவுடர் வந்து ஆட்டுக்கொட்டாயில் வந்து போட சொல்லுவாங்க. நம்ம வந்து அது ரெண்டும் இன்னும் வந்து யூஸ் பண்ணதில்லை. டெட்டால் தெளிப்போம். அப்புறம் வந்து ஒரு ஸ்ப்ரே மருந்து வந்து பண்ணி விடுவாங்க. ஸ்ப்ரேயில் வந்து கலந்து மிக்ஸ் பண்ணி வந்து பேனுக்கு இதுக்கெல்லாம் வந்து பேன் மருந்துலாம் போட்ட அன்றைக்கி வந்து ஸ்ப்ரேயில் போட்டு அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட்ருவாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பேன் மருந்து வச்சுடுவோம். அவ்வளோதான்ப்பா. இது வந்து இப்படி தான் சுத்தமாக வச்சுக்கிறோம். சுத்தமாக இருந்தாலே வந்து நோய் கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் ஆகும். அதனால தான். அக்கா நாளைக்கு வீடியோ எத்தனை மணிக்கு வரும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நாளைக்கு கொஞ்சம் வந்து வெளியில் போகிற வேலை இருக்குப்பா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போகிறோம். அதனால் வீடியோ எத்தனை மணிக்கு வருங்கிறது தெரியல. அது போவனா போலியாங்கிறதும் தெரியல. இன்னொரு வேலை இருக்குது, முக்கியமான வேலை. அந்த வேலை வந்துச்சுன்னா ஃபங்க்ஷனுக்கும் போக முடியாது. கண்டிப்பாக நான் வந்து வெளியில் போலினா கண்டிப்பாக வீடியோ கொடுக்குறேன். நாளைக்கு தான் அதை வந்து முடிவு பண்ண முடியும். இப்போ வந்து என்ன அது வந்து என்னால் சொல்ல முடியாது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நம்ம வேறொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். வேணும்னா என் தங்கத்தெல்லாம் கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டே போங்க. <laughs> தங்க குட்டிங்களா ஒவ்வொருத்தங்களாம் இறங்கறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க.